Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். முன் நடந்ததே இப்பொழுதும் நடக்கிறது, இனி நடக்கப் போகிறதும் முன்னமே நடந்தது, நடந்ததையோ தேவன் விசாரிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முன்பு நமக்கு நடந்தது சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தினாலே நடந்தது. இனி நடக்கப் போகிறதும் அவருடைய சித்தத்தினாலே முன்பே நடந்தது. நமக்கு நடந்தவை எல்லாவற்றையும் அவர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். தேவன் நமக்கு செய்தது என்றென்றும் நிலைத்திருக்கும். அதிலே ஒன்றை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறபடியால் அவர் நமக்கு எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே நேர்த்தியாக செய்து முடிப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.